Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை இப்போதே கேள் என் செல்லமே. ஏனென்றால் இது என்னுடைய அவசரமான செய்தி மற்றும் அவசரமான உத்தரவும் கூட. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு. பாசம் வைத்தவர்கள் எல்லாம் உன்னை தேடி ஓடி வரப்போகிறார்கள். எனக்கென்று யாருமே இல்லை என்று நான் நிம்மதி இழக்கும்போது உனக்காக எப்போதும் என்னாலும் இந்த சாயப்பா உன்னுடன் தானே இருப்பேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான காலங்களும் நேரங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எல்லாவற்றையும் நடத்தி வைப்பவன் நான் தானே. எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமானதும் அல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. நமக்கானதை நம் சாயப்பா நம் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பார் என்று உனக்குள் முதலில் நம்பிக்கை கொள். தேடிப்போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தினால்தான் நாம் பல உறவுகளை துளைத்து விடுகிறோம். அப்படி இல்லாமல் நான் சொல்லும் பொன்மொழிகளின் அறிவுரைகளைப் போல் இந்த உலகத்தின் மேல் அனைத்து ஜீவராசிகளும் அன்பாக இருக்கலாமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது எல்லாம் உன்னை தேடி வருவார்கள். ஆம் செல்லமே. ஆக கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா நிலைமை நிச்சயமாக மாறும். அதை மாற்றி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை. நமக்குன்னு எது நடக்குதோ, நடக்கப் போவதோ, என்ன எடுத்து வைக்கப்பட்டு இருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும், உனக்கு வந்து சேரும். கொஞ்சம் தாமதமாகுமே தவிர உன்கிட்ட வராமல் போயிராது. தாமதத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும். அதை நிச்சயமாக நான் தான் நடத்தி வைப்பேன். அதனால் தான் எல்லாம் நன்மைக்கே என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய துன்பங்கள் ஒவ்வொன்றையும் நான் களைந்து கொண்டுதானே இருக்கிறேன். உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது. உன் மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. இருள் சூழ்ந்த பாதை இனி ஒளிவரப்போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. என் பிள்ளையின் நிம்மதியில் தானே என் சந்தோஷம் உள்ளது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகளும் வந்து சேரும். ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதை தவறாமல் கேள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு காத்திரு. காலங்கள் எல்லாம் விரைவில் கனியும் நேரம் வந்துவிட்டது.
நான் இருக்க எந்த ஒரு நேரத்திலும் பயப்படக்கூடாது. பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டாய். இனி நீ புத்தம்புது வாழ்க்கை பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு பணம் பல மடங்காக பெருகப் போகிறது. நடப்பவனை ஏற்று நினைத்து கலங்காதே. எல்லா முடிவும் உனக்கு சாதகமாகவே அமையப் போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம்புது திருப்பம் ஏற்பட போகிறது. நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய். உன் அன்பிற்கு நான் கொடுக்கும் பரிசு மங்களகரமான நிகழ்வு ஒன்று உன் மனம் போல் நடக்கப் போகிறது. உன் காதால் கேட்கும் செய்தி எல்லாம் சந்தோஷமான செய்தியாகத்தான் இருக்கும். நான் எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்களையும் மட்டுமே தேடி பிடிக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் உன்னை நான் பார்த்தேன், பிடித்துள்ளேன். சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல உன்னை என்னிடம் நானே இழுத்துள்ளேன். உன் வாழ்வில் நிகழும் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாவாகவே இந்த சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள், அலைச்சல்கள்? அத்தனையையும் என்னிடம் விட்டுவிடு. என் கவனமும் பார்வையும் உன் மீதுதான். கலங்காமல் காத்திரு. உன் வாழ்வில் விரைவில் நிச்சயம் பலன் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். இதோ உனக்கு அருகில் வந்துவிட்டேன். ஓர் இனிய செய்தியுடன் காத்துள்ளேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து உனக்கு ஆரம்பித்து விட்டது. ஆகவே நான் வாழும் உன் வீடும் துவாரகமாயி உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையாக இருந்ததை இனி நந்தவனமாக மாற்றப் போகிறேன். அதில் நீ சோலையில் நல்லதொரு காலை பொழுதில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாகத்தான் இந்த நாள் உனக்கு அமைகிறது. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. இதை நான் தினமும் உன்னிடம் கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு நம்பிக்கை சற்று குறைந்து விட்டது. அப்படித்தான் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்காக பதற்றப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் உனக்கான நல்ல நாள், நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. சற்று நேரத்தில் உன் வேதனைகள் எல்லாம் குறைந்து பூரிப்படையப் போகிறாய். தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. நீ உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதையே தான் அது சொல்லும், அதையே தான் அது செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்று விடு. உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்துவிட்டு நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது. நீ எதையெல்லாம் நினைக்கிறாயோ அது நிச்சயமாக நிஜமாக நடக்கப் போகிறது. ஆகவே நடப்பதையெல்லாம் பார்த்து என் செல்ல பிள்ளை நீ ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய்.
நீ சிரித்த நாட்களை திரும்ப பெறப்போகிறாய். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதம் நிகழத்தான் போகிறது பாரு என் செல்லமே. உனக்கான உரியவரோடு நீ சேரப்போகிறாய். இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன். உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். பிறகு பார், உனக்கான எல்லா சூழ்நிலைகளும் உனக்காகவே மாறி உனக்காகவே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. ராஜகம்பீரமாக ராஜ யோகத்தோடு மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? பிறகு நீ நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய். இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் ஒரு மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஏதோ உனக்கு எல்லாமே சாதகமாகவே திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், நீ எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை இந்த சாயப்பா சரி செய்து விட்டேன். ஆகவே நம்பிக்கையோடு இரு. நீ பட்ட துன்பங்கள் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரும்படி இந்த சாயப்பா உனது செவியில் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும்படி நான் நிவர்த்தி செய்து விடுவேன். என்னுடைய அருள் என்றும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. நிம்மதியாக இரு. இந்த விடியல் உனக்கு அருமையாக இருக்கும் அல்லவா? எதிர்பாராத திருப்பங்கள் கிடைக்கும். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.